நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் நம்பெருமாளை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடுகிறார். ஏழாவது பாட்டு. முதலில் பாட்டை சொல்லிவிட்டு அதன் பிறகு அதற்கு விளக்கம் சொல்லிவிட்டு அதன் பின் ஆனந்தமாக தாலாட்டு பாடுவோம். ஹரி ஓம் நமோ நாராயணாய. ஆலின் இலை பாலகனாய் அன்று உலகம் உண்டவனே, வாலியை கொன்று அரசு இளைய வானரத்திற்கு இளையவனே, காலின் மணி கரை அலைக்கும் கணபுரத்தின் கருமணியே, ஆலி நகர்க்கு அதிபதியே, அயோத்தி மன்னே தாலேலோ. இதற்கு விளக்கம்: ஆலிலையின் மேல் சின்ன கண்ணனாயிருந்து பின்பு பிரளய காலத்தில் உலகம் அனைத்தையும் உண்டவனே, வாலியை கொன்று கிஷ்கிந்தையை சுக்கிரீவனுக்கு கொடுத்தவனே, காலின் மணி நதியின் கரை மேல் அலை அடிக்கும்படி செய்யும் திரு கண்ணபுரத்தில் வாழும் என் கண்ணின் மணியே, ஆலி நகரின் அதிபதியே, அயோத்தி மன்னனே தாலேலோ, உன்னை நான் தாலாட்டுகிறேன் என்கிறார். நாம் இனி பாடுவோம். ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ, ஆலினிலை பாலகனாய் அன்றுலகம் உண்டவனே, வாலியை கொன்றரசிளைய வானரத்து கிளையவனே, காலின் மணி கரை அலைக்கும் கணபுரத்தன் கருமணியே, ஆலிநகர் கதிபதியே, அயோத்தி மன்னே தாலேலோ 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 ஆரிரரீரரோ.